மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சில நாட்களாகவே வந்து போதைப் பொருட்களோட பழக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதா செய்திகள்லையும் ஊடகங்களையும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள் கைப்பற்றதாகவும் அவர் திமுக கட்சியை சேர்ந்த நபர் என்பதும் பார்த்தீங்கன்னா செய்தித்தாள்களில் வந்தது. இது எல்லாரும் நம்ம அறிஞ்சது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாவோட கிராம பகுதிகளிலிருந்து நகரப்பகுதிகள் வரைக்கும் நம்மளோட நம்மளோட இருக்கக்கூடிய போதைப் பொருள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மது. இந்த மதுவுக்கு நிறைய இளைஞர்கள் வந்து குறிப்பா அடிமையாகிட்டே வர்றாங்க. இப்போ ஒவ்வொரு தமிழ் இந்த அரசும் பார்த்தீங்கன்னா என்னன்னா டார்கெட் வச்சு இந்த மதுவை விற்கிறாங்க. இதனால ஏற்பட்டிருக்கக்கூடிய விளைவு என்ன அப்படின்னா இந்த நேரத்தில் சொல்ல வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தினங்களுக்கு முன்பு நம்ம வெள்ளகோயில் பகுதியில மிகவும் புகழ்பெற்ற ஒரு கோயில்ல வந்து கோயில் நிகழ்ச்சியில கலை நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க. அதை பார்க்கறதுக்கு வந்திருந்த பதினேழு வயது சிறுமிய ஒரு ஏழு இளைஞர்கள் வந்து கடத்தி கொண்டு போய் கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. இந்த எல்லா இளைஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு, முப்பது, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது இந்த இளைஞர்களோட வயசு. இவங்க எல்லாரும் வந்து அதிக மது போதையில் இருந்திருக்கிறாங்க. இதுவே வந்து இந்த கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு இவங்களை வந்து முதல்ல காரணமா அமையுது. இந்த பெண்ணினோட வாழ்க்கை மட்டும் இல்லாம இது போன்று வெளி உலகத்துக்கு தெரியாம எத்தனையோ சிறுமிகளோட வாழ்க்கையும் பெண்களோட வாழ்க்கையும் இந்த மதுவினால சீரழிஞ்சுக்கிட்டு வருது. ஆனா அதை இந்த தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா டார்கெட் வச்சு வித்துட்டு வர்றாங்க. மது ஒழிக்கிறோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தவங்க மதுவை வந்து டார்கெட் வச்சு விற்கிறாங்க. இந்த ஒரு சிறுமியினோட வாழ்க்கை இல்லாம இந்த ஏழு இளைஞர்களோட குடும்பத்தோட நிலைமை இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. அவங்களை எல்லாத்தையும் வந்து காவல்துறை கைது செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனை, உச்சபட்ச தண்டனை வழங்கணும். இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து மீண்டும் நடைபெறாம ஒரு தவறு நடக்காத மாதிரி தடுக்கும் வண்ணமா இந்த இவங்களுக்கு வழங்கக்கூடிய தண்டனை அமையணும்னு இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இவங்களை எல்லாத்துக்கும் மது கொடுத்து தூண்டின இந்த அரசாங்கத்துக்குமே இந்த அதிகாரிகளுக்குமே என்ன தண்டனை கொடுக்க போகுது என்கிறது தான் கேள்விக்குறியா இருக்குது இந்த நேரத்துல. தமிழகத்திலிருந்து இந்த மதுவை ஒழிக்க வரைக்கும் இதற்கு வந்து நிரந்தர தீர்வு இல்லை. இதற்கு வந்து தமிழக அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து இவங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி மாதிரி இந்த மதுவை வந்து உடனடியாக ஒழிக்கணும். பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி குற்றங்களுக்கு வந்து உடனடி தண்டனை வழங்கி குற்றவாளிகளை வந்து தடுத்து நிறுத்தணும். மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் வந்து தமிழகத்தில் நடைபெறாத வண்ணம் தமிழக அரசு துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.